சாதனங்கள் இல்லாத காலத்துல மக்கள் தக்குவாவோட ஈமானோட வாழ்ந்தாங்க. அப்ப சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இந்த 1100 வருஷம், அதுக்கு பின்னால் நீங்க இப்ப உருவாக்கிறீங்களே 50 வருஷத்துக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஜமாத்தை, அந்த ஜமாத் வரைக்கும் இருந்த எல்லா மக்களோட செய்தி என்ன? எல்லாருமே காஃபிரா, எல்லாம் முஷ்ரிக்கா, எல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்களோ, அவங்களாம் ஷிர்கட்டு. அப்ப நீங்க தான் புதுசா வந்திருக்கீங்க, அப்ப நீங்க தான் சரியா இஸ்லாத்தை கொண்டு போறீங்கன்னா, அப்ப மத்தவங்க எல்லாம் வழிகட்டவங்க உங்களோட பார்வையில. புதுசா வந்துகிட்டு தன்னுடைய முன்னோர்களை எல்லாம் முஷ்ரிக்குன்னு சொல்லி உங்களை மூளை செலவு செஞ்சாங்களே, கொஞ்சமா யோசிக்க வேணாமா? இன்னொரு ஹதீஸ் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிற்காலத்துல ஒரு கூட்டம் வருவார்கள், இளம் வயதுடையவர்களா இருப்பார்கள், அவர்கள் குர்ஆன் ஹதீஸ்லிருந்து தான் பேசுவார்கள், அதிலிருந்து தான் உங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் செல்வார்கள். ஆனால் அவர்கள் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம். அவருடைய அந்த குர்ஆன் ஓதுறெல்லாம் அவருடைய தொண்டை குழிக்கு கீழே கூட இறங்காது குர்ஆன் வார்த்தைகள். அது மட்டுமல்லாமல் வில்லிலிருந்து எரியப்பட்ட அம்பு எவ்வளவு வேகமாக போகுமோ அதே மாதிரி அவருடைய உள்ளத்திலிருந்து ஈமான் வெளியே போயிடும். உங்களுடைய முன்னோர்கள் கேட்காத விஷயங்கள் எல்லாம் உங்களிடத்துல அவர்கள் கேள்விப்படாத விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்தா அவங்க உங்களை வழிகெடுத்து விடாம பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இப்ப நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை தானே இப்ப வந்து கொண்டு இந்த ஜமாத்தினர் சொல்றாங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தர்காவுக்கெல்லாம் போய் ஓலியாக்கள்கிட்ட எல்லாம் போய் அவங்கள பொருட்டால அவங்கள்ட்ட நேரடியாக எல்லாம் அவங்கள கேட்டாங்க, துவா கேட்டாங்க, எங்களுடைய உதவிகளை நீக்க வைக்க, எல்லாத்தையும் எல்லா கஷ்டங்களையும் இல்லாமல் ஆக்கிறவன் அல்லாஹ் தான். ஏன் ஓலியாக்கள்கிட்ட போய் கேட்கணும்னு சொன்னாக்கா அவங்கள பொருட்டால கேட்கின்ற பொழுது அந்த துவா சீக்கிரமா ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்க வந்து சாதாரணமா.